ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு லேக் இருக்குதுங்க. அங்கே தான் வந்து வந்திருக்கோம். இந்த லேக் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ அழகாக இருக்குங்க. சுற்றி வந்து மலை, நடுவில் வந்து அந்த லேக் இருக்கும். அது வியூ வந்து பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ சூப்பராக வந்து இருக்குங்க. இந்த லேக்கில் பார்த்திங்கன்னா ஸ்விம்மிங்கும் வந்து பண்ணலாம். அதனால் சரி பசங்களுக்கு வேறு இப்போ சம்மர் ஹாலிடேஸ் இருக்குது, சரி அதனால் வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தோம். இந்த லேக்கை சுற்றியும் பார்த்திங்கன்னா நம்ம வாக்கிங்கும் வந்து போய்க்கலாங்க. ஒரு 1 ஹவர் பக்கம் நாங்களும் வந்து வாக் போயிட்டு வந்தோங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பசங்க வந்து ஸ்விம் பண்ணாங்க. இந்த லேக் பார்த்திங்கன்னா சம்மர் டைமில் மட்டும்தான் நமக்கு ஓப்பனாக இருக்கும். வின்டர் டைமில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து லேக் ஃபுல்லாகவே வந்து ஃப்ரீஸ் ஆயிருங்க. ஆஸ்திரியாவில் எப்படி ஜாப் வாங்குறது, எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து என்கிட்ட கமெண்ட்ஸில் வந்து கேட்டிருந்தீங்க. எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேங்க. ஆஸ்திரியாவில் என்ன மாதிரி ஜாப்ஸ் இருக்குது, எப்படி அப்ளை பண்ணுறது, எந்தெந்த வெப்சைட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ் வந்து உங்களோட வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு austria வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா europeல இருக்க ஒரு கண்ட்ரி தாங்க வந்து austria. ஆஸ்ட்ரியாலையும் பார்த்திங்கன்னா ஜெர்மன் லாங்குவேஜ் தாங்க வந்து பேசுவாங்க. இங்கே யூஸ் பண்ணுற கரன்சியும் பார்த்திங்கன்னா யூரோ தாங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க. ரொம்பவே வந்து ஒரு அழகான கண்ட்ரின்னு வந்து சொல்லலாங்க. இப்போ நீங்கள் ஆஸ்ட்ரியாவுக்கு ஜாபுக்காக வரணும் அப்படின்னா ஒன்று வந்து நீங்கள் ஜாப் வாங்கிட்டு ஆஸ்ட்ரியாவுக்கு வரணும். இல்லை அப்படின்னா நீங்கள் ஜாப் தேடுறதுக்காக வரீங்க அப்படின்னா ஜாப் சீக்கர் வீசான்னு ஒன்று இருக்குதுங்க. நீங்கள் அந்த வீசா வாங்கிட்டு நீங்கள் ஆஸ்ட்ரியாவில் வந்து ஸ்டே பண்ணி நீங்கள் ஜாப் வந்து தேடலாம். இந்த வீசா பார்த்திங்கன்னா 6 மந்த்ஸ் மட்டும்தாங்க வேலிடிட்டி. நீங்கள் 6 மந்த்ஸ் வந்து இங்கே தங்கி நீங்கள் வந்து ஜாப் வந்து தேடலாம். அந்த 6 மந்த்ஸ்க்குள்ளே நீங்கள் ஜாப் வாங்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஆஃபர் லெட்டர் வச்சு நீங்கள் வீசா வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் நம்ம ஊரில் இருந்தே நீங்கள் ஜாப் வந்து சர்ச் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து என்னென்ன வெப்சைட்டில் பார்க்கலாம் அப்படின்னா லிங்க்டின், ஸ்டெப்ஸ்டோன், ஜிங்க்கு, அப்புறம் இண்டீடு, இந்த மாதிரி வெப்சைட்ஸில் வந்து நீங்கள் பார்க்கலாங்க. ஆஸ்ட்ரியாக்குனே ஸ்பெசிஃபிக்காக ஒரு வெப்சைட் இருக்குதுங்க. ams.atன்னு ஒரு வெப்சைட் இருக்குது. இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ரியாவில் இருக்க சிட்டிஸில் மட்டும் என்னென்ன ஜாப்ஸ் இருக்குது அந்த ஜாப்ஸ் மட்டும்தாங்க அதில் வந்து வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து ஆஸ்ட்ரியாவில் என்னென்ன ஜாப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாங்க. ஆஸ்ட்ரியாவில் ஹை டிமாண்டிங் ஜாப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா automotive, banking, IT, teaching profession, அப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸு, ஹெல்த் செக்டார், இது எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஜாப்ஸ் வந்து இருக்குதுங்க. நீங்கள் இதில் ஹெல்த் செக்டார் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு லாங்குவேஜ் வந்து ரொம்பவே மஸ்ட்டுங்க. ஜெர்மன் லாங்குவேஜ் இல்லாமல் நம்ம வந்து அதில் வந்து நம்ம வேலை வந்து பார்க்க முடியாதுங்க. கண்டிப்பாக பார்த்திங்கன்னா B2 level or C1 level வந்து லாங்குவேஜ் வந்து கேட்பாங்கங்க. ஜெர்மன் லாங்குவேஜ் வந்து நம்ம வச்சுருந்தா மட்டும்தான் ஹெல்த் செக்டார்லலாம் நம்ம ஈஸியாக வந்து ஜாப் வந்து வாங்க முடியுங்க. ஜாப் கிடச்சதுக்கப்புறம் நம்ம austria வரோம் அப்படின்னா ரெட் ஒயிட் ரெட் கார்டுன்னு ஒரு வீசா இருக்குதுங்க. இந்த வீசாவில் தான் நம்ம இங்கே வந்து வருவோங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆஃபர் லெட்டர் கொடுத்ததுக்கப்புறம் கம்பெனிலேருந்து டேரெக்டாக வந்து அப்ளை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இந்த வீசா வந்து நமக்கு வந்து கிடைக்குங்க. இந்த வீசாலே பார்த்திங்கன்னா நம்ம ஃபேமிலி குழந்தைங்க கூட்டிகிட்டு வந்து நம்ம இங்கே வந்து ஸ்டே பண்ணலாங்க. 2 இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கம்பெனி சேஞ்ச் பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை அதே கம்பெனியில் இருந்தால் கூட நம்ம வீசா வந்து நம்ம ரெனிவல் பண்ணிக்கலாங்க. அடுத்து சேலரி வந்து எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 45,000லேருந்து 60,000 யூரோ வரைக்கும் பெர் ஆனம் வந்து கொடுப்பாங்கங்க. இதிலே பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் ஃபேக்டர்ஸ் வந்து இருக்குதுங்க. எந்த மாதிரி கம்பெனியில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறீங்க, உங்களோட ஜாப் பொசிஷன் என்ன, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், அப்புறம் வந்து உங்கள் கம்பெனி வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குது, சிட்டியில் இருக்குதா அவுட்டரில் இருக்குதா, இதெல்லாம் வச்சு வந்து சேலரி வந்து டிஃப்ரெண்ட் ஆகுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா 13 and 14 months salary வந்து உண்டுங்க. கிறிஸ்மஸ் டைமில் பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் சேலரி வந்து ஒன்று கொடுப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சம்மர் டைமில் வெக்கேஷன் பேன்னு சொல்லிட்டு ஒரு சேலரி வந்து கொடுப்பாங்கங்க. இங்கே டேக்ஸும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சிங்கிளாக இருந்தோம்னா அது ஒரு டேக்ஸ் பே பண்ணணும். அதே மாதிரி ஃபேமிலியாக இருந்தோம்னா அது வந்து வேறு டேக்ஸ் பே பண்ணணும். உங்களுக்கு சேலரி இந்த டேக்ஸஸ் பற்றின டீட்டெயில்ஸ்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அது வந்து தனியாக வந்து ஒரு வீடியோவாக போடுறேன். ஏன்னா அது வந்து ரொம்ப லாங்காக போகும் நான் இந்த வீடியோவோட ஷேர் பண்ணேன் அப்படின்னா. இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து இங்கே வந்து ஸ்கூலிங் பற்றி நம்ம வந்து பார்க்கலாங்க. ஸ்கூல்ஸ் பற்றியும் வந்து நிறையா பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஆஸ்திரியாவில் ஸ்கூல் ஏஜ் பார்த்தீங்க அப்படின்னா 6 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் தாங்க ஸ்கூல் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கிண்டர் கார்டன் தாங்க வந்து போவாங்க. 3 to 6 years வரைக்கும் கிண்டர் கார்டன் தான் வந்து போவாங்க. 6 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் தான் ஸ்கூலில் வந்து நம்ம அட்மிஷன் வந்து போட முடியும். 1 இயர்லேயே பார்த்திங்கன்னா 1 இயர் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமே இங்கே வந்து கிரிப்பேன்னு சொல்லுவாங்கங்க. அது வந்து 1 இயர் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமே நம்ம வந்து ஜாயின் பண்ணலாம். 1 to 3 years வரைக்கும் கிரிப்பேயில் கூட ஜாயின் பண்ணலாம். பட் அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். கிண்டர் கார்டன் ஸ்கூல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஃப்ரீ தாங்க. இங்கே வந்து ஜெர்மன் ஸ்கூலில் நம்ம வந்து பசங்களை வந்து படிக்க வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபீஸ் எதுவுமே கிடையாது. டோட்டலாக வந்து ஃப்ரீ தாங்க எஜுகேஷன். நீங்கள் இது தவிர வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்கூலு அப்படி இல்லைன்னா யூரோப்பியன் ஸ்கூல்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் அதில் வந்து சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அமௌண்ட் வந்து பே பண்ணணுங்க. ஆனால் அதெல்லாம் பார்த்திங்கன்னா
ரொம்பவே வந்து எக்ஸ்பென்சிவாக இருக்குங்க. இங்கே வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே பார்த்திங்கன்னா நமக்கு எஜுகேஷன் வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருக்குங்க. நல்லா குவாலிட்டியான எஜுகேஷன் இருக்கும். அதனால இங்கே வந்து மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தாங்க வந்து படிக்க வைப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே லாங்குவேஜ் வந்து ஃபுல்லாகவே வந்து ஜெர்மன் தாங்க. ஸ்கூல்லையும் வந்து ஜெர்மன் தான் வந்து சொல்லித் தருவாங்க. அதனால் பசங்களுக்கு வந்து நீங்கள் கஷ்டமாக இருக்குமே அப்படின்னு மாதிரி யோசிக்கலாம். ஆனால் அவங்க வந்து ஸ்கூல் போகிறனால ஈஸியாக வந்து பசங்களோட பேசி பழகி அவங்க வந்து ஈஸியாக வந்து ஜெர்மன் வந்து கற்றுப்பாங்க. அதனால் அதை பற்றி நம்ம வந்து கவலைப்பட தேவையில்லைங்க.
அதே மாதிரி இங்கே ஸ்போர்ட்ஸுக்கும் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுப்பாங்கங்க. எஜுகேஷனுக்கு எந்த அளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களோ அதே அளவுக்கு பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸுக்குமே வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸ்கூல்ஸ்லாம் இங்கே எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் செகண்ட் வீக்கில் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்கங்க. இங்கே வந்து சம்மர் ஹாலிடேஸ் பார்த்திங்க அப்படின்னா ஜூலை ஆகஸ்ட் 2 மந்த்ஸ் வந்து இங்கே வந்து சம்மர் ஹாலிடேஸ் இருக்கும். அடுத்து வந்து ஆஸ்திரியாவில் மெடிக்கல் சிஸ்டம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாங்க. இங்கே வந்து மெடிக்கலும் பார்த்திங்கன்னா ஃப்ரீ தாங்க.
ஏன்னா நம்ம மந்த்லி மந்த்லி பார்த்திங்கன்னா மெடிக்கல் இன்சூரன்ஸும் வந்து நம்ம வந்து சேலரிலேருந்தே வந்து டைரெக்டாக வந்து நம்ம பே பண்ணிடுவோம். அதனால் மெடிக்கல் எல்லாமே வந்து ஃப்ரீ தாங்க. ஈவன் டெலிவரி நம்ம வந்து சி செக்ஷன் பண்ணுறோம், அது எல்லாமே கூட ஃப்ரீ தான். நம்ம வந்து எதுவுமே வந்து அமௌண்ட் வந்து பே பண்ண தேவையில்லைங்க. அடுத்து வந்து ஹவுஸ் பற்றி பார்க்கலாம். இங்கே வந்து ஹவுஸ் தேடுறது வந்து ரொம்பவே வந்து பெரிய வேலைங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லி ஃபர்னிஷ்டு ஹவுஸும் கிடைக்கும், நமக்கு அன்ஃபர்னிஷ்டு ஹவுஸும் வந்து இருக்குங்க. அன்ஃபர்னிஷ்டு ஹவுஸ் போனோம் அப்படின்னா நம்ம வந்து கிச்சன் முதற்கொண்டு நம்ம தாங்க வந்து ஃபுல்லாகவே வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஒரு சில வீட்டில் பார்த்திங்கன்னா கிச்சன் மட்டும் இருக்கும், மித்த ஐட்டம்ஸ்லாம் நம்ம வந்து வாங்குற மாதிரி இருக்கும். பெட்டு, சோஃபா இந்த இதெல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ரெண்ட்டும் பார்த்திங்கன்னா நம்ம சிட்டிக்குள்ளே வீடு பார்க்குறோம் அப்படின்னா ரெண்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். சிட்டி விட்டு நம்ம அவுட்டரில் வீடு பார்க்குறோம் அப்படின்னா ரெண்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது ரெண்ட் பார்த்திங்கன்னா வார்ம் ரெண்ட், கோல்ட் ரெண்ட்டுன்னு வந்து சார்ஜ் பண்ணுவாங்கங்க. இது இல்லாமல் எலக்ட்ரிசிட்டிக்கு வந்து நம்ம தனியாக வந்து பே பண்ணணும். இதோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக வந்து ஷேர் பண்ணுறேன். ஆஸ்திரியாவில் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே வந்து நம்ம சிட்டிக்குள்ளே இருக்கோம் அப்படின்னா நமக்கு அது வந்து பெரிய பிரச்சனையே இல்லைங்க. ஏன்னா வந்து யூபான், எஸ்பான், ட்ராமு, பஸ்ஸுன்னு சொல்லிட்டு நிறையா ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். நமக்கு வந்து ஆக்சஸும் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம இதே பார்த்திங்கன்னா சிட்டியை விட்டு கொஞ்சம் அவுட்டரில் இருக்கோம், இல்லை வில்லேஜ் சைடு இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் அவுட்டரில் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கார் இருக்கணுங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து ஆக்சஸ் வந்து ஈஸியாக இருக்கும்.
austria பற்றி எனக்கு தெரிஞ்ச எல்லா டீட்டெயில்ஸுமே நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இதில் எதுனா உங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருக்குது, ஜாப் பற்றி இல்லை ஸ்கூலிங் பற்றி எதுனா டவுட்ஸ் இருக்குது, இல்லை நான் சொன்னது வந்து உங்களுக்கு எதுனா புரியலை அப்படின்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வேறு எதுனா austria பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னாலும் அது என்னன்றதை கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நான் இதோட வந்து முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye.